வணக்கம் தமிழா.
மாற்று மருத்துவம் மனதிற்கினிய தத்துவம், உடலே கோயில் உள்ளமே தெய்வம் என்ற புத்தாக்க கதவுகளை அகல திறந்து உங்களுக்காக மருந்தில்லா மருத்துவத்தில் வழங்குகிறோம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனசு தான் ஒரு பிரச்சனை. அதுதான் நமக்கு ஒரு உயர்ந்த நிலையும் கொடுக்குது, அதுதான் நமக்கு ஒரு தாழ்ந்த நிலையும் கொடுக்குது. இந்த மனசை நாம் சரி பண்ணிட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம். மனசு ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நிம்மதி இல்லாமல் போயிடும். எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை சரியாக வராது. அப்போ நம்ம மனசை எப்படி சரி பண்ணிட்டா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வாகுமோ அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இப்போ நம்ம புத்தரை பற்றி நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருப்பீங்க. புத்தர் வாழ்க்கையில் என்னெல்லாமோ இன்ப துன்பங்கள்லாம் அனுபவித்து கடைசியில் வாழ்க்கையில் எல்லாமே துக்கமயமாக இருக்குது, வாழ்க்கையே துக்கமயமாக இருக்குது, அதனால் அந்த துக்கத்திலிருந்து மக்களெல்லாம் விடுவிக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணி அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறார். காடுகளுக்கு போகிறாரு, கடுந்தவம் பண்ணுறாரு, என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு. ஆனால் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் அவருடைய முயற்சி, தவத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா தவம் பண்ணணும்னு சொன்னால் எத்தனை விதமான அனுபவங்கள், எத்தனை விதமான ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். எல்லா விதமான அனுபவங்கள் கிடைச்சிது, எத்தனை விதமான ஆற்றல் கிடைச்சிது. ஆனால் அந்த மனதில் உள்ள கவலையை தீர்வு பண்ணுறதுக்குள்ள ஆற்றல் மட்டும் அவருக்கு கிடைக்கல. அதை பற்றிய தீர்வு மட்டும் அவருக்கு கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், என்ன பண்ணுறாரு, அத்தனை முயற்சிகளையும் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக்குறார். சரி, தீவிரமாக்குனா முயற்சியில் வெற்றி பெறலான்னு சொல்லி தவ முயற்சிகளை தீவிரமாக்குறார். அப்படி தீர்வாக்குனாலும் என்னென்னு சொன்னால் பிரச்சனை இன்னும் கொஞ்சம் தான் அதிகமாகுது ஒழிய அவருக்கு கிடைச்ச தீர்வு கிடைக்கல. கடைசியில் என்ன பண்ணிடுறாரு, ஒரு மனமுடைஞ்ச நிலையில் ஒரு மரத்தடியில் போய் உட்கார்றாரு. ஏன்னா அவருக்கு மேலே எதுக்கு மேலே செய்ய தெரியல, எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டாரு. கடைசியில் ஒரு தோல்வி அடைஞ்சு போய் ஒரு மரத்தடியில் போய் உட்கார்றாரு. உட்கார்ந்த நிலையில் அவர் எதை தேடி வந்தாரோ அது தானாகவே கிடைக்கும்.
அப்போ அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறார், என்னடா நம்ம என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்தோம், நம்முடைய மனசுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்தோம், தலைகளை நின்று பார்த்தோம், நமக்கு கிடைக்கல. ஏன்னா ஒன்றும் செய்யாமல் சும்மா உட்காந்தா நம்ம எதை தேடி வந்தோம் அது தானே கிடைக்குதுன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாகி போச்சு. அப்போ அவர் என்ன தான் நிகழ்ந்ததுன்னு சொல்லி அவருடைய மனசுக்குள்ளே அவர் எட்டி பார்க்குறார். பார்க்கும் பொழுது ஒரு புதுமையான விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி அதை எல்லாருக்கும் உலகத்துக்கெல்லாம் சொல்கிறாரு. ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்கிறார். இப்போ இந்த ஆசையே துன்பத்திற்கு காரணங்கிறது நாம் 5ஆம் கிளாஸ்லேயே தெரிஞ்ச விஷயம். அது நம்ம புதுசாக கண்டுபிடிக்க, புதுசாக தெரிஞ்ச விஷயம் இல்லை. அது 5ஆம் கிளாஸ்லேயே படித்து முடிச்சிட்டோம். ஏன்னா உண்மையில் அன்றைக்கி புத்தர் கண்டுபிடிச்சது அது கிடையவே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு அவர் கண்டுபிடிச்சது வேறு. ஆனால் அடுத்தவங்களுக்கு சொல்கிற ஒரு வார்த்தைகளாக்கி சொல்லும் பொழுது அது விஷயம் வேறு மாதிரி இருக்குது. உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் மனசு வந்து ஒரு போராட்டம், எல்லா போராட்டத்தையும் விட்டுட்டார். அது வரைக்கும் ஒரு சாதிக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்தார். அந்த எல்லா போராட்டத்தையும் விட்டு அவர் அமைதியாக உட்கார்ந்துருக்க நிலையில் அவருடைய மனசு வந்து வேறு ஒரு பரிமாணத்தில் ஏங்கிறத அன்னைக்கு கண்டுபிடிச்சார். அந்த பரிமாணத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆசைங்கிறது எங்கே கிடையாது. ஒரு வித்தியாசமான பரிமாணம் அவருக்குள்ளே கண்டுபிடிச்சார். அந்த பரிமாணத்துக்கு நிர்வாண நிலைன்னுட்டு ஒரு பேரையும் கொடுத்துக்கிட்டார். ஆனால் உண்மையிலே அது வந்து அவர் கண்டுபிடிச்ச இடம் தானே ஒழிய அவர் முயற்சி பண்ணி சாதித்த இடம் இல்லை. அந்த ஒரு இயக்கம் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, எனக்கு மட்டும்தான் இல்லை எல்லாருக்குமே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி இப்படி ஒரு நிலை இருக்குங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னால் வாழ்க்கையில் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லா பிரச்சனையிலேருந்து விடுபட்டுடலாம். ஏன்னா மனசில் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் வாழ்க்கையிலே பிரச்சனை இல்லை. அப்போ பிரச்சனை இதனுடைய மையமே நம்முடைய மனசில் தான் இருக்குது. அப்போ மனசில் உள்ள பிரச்சனையை வந்து நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் புறத்தில் பிரச்சனையே கிடையாது. அப்போ அந்த இதுக்கு தீர்வு என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், நம்ம மனதுக்குள்ளே உள்ள அந்த உண்மையான ஒரு பகுதி, நம்மளை அறியாமல் இயங்கக்கூடிய அந்த பகுதி, அதை தான் நிர்வாண நிலைன்னு ஒரு பேர் கொடுக்குறாரு. அந்த பகுதியில் என்னன்னு சொல்லி சொன்னால் ஆசைங்கிறதே அங்கே கிடையாது. இப்போ நாமளாக பண்ணி ஆசைப்படுறோம் ஆசைப்படலைங்கிறதே கிடையாது. அந்த ஒரு இயக்கத்தில், ஒரு உள்ளார்ந்த மன இயக்கத்தில் ஆசைங்கிறதே இல்லாத ஒரு இயக்கம் அங்கே இருக்கிறத கண்டுபிடிக்கிறார். அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதுதான் நமக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஒன்றுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ அந்த உள்ளார்ந்த அந்த நிர்வாண நிலைங்கிறது புத்தருக்கு மட்டும் சொந்தமான நிலை இல்லை, அவர் கொண்டு வந்த நிலையும் இல்லை, இது எல்லாருக்கும் பொதுவான எல்லாருக்கும் சொந்தமான நிலை. அதை உண்மையிலே நாம் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம அதை என்ன, அது எப்படி செயல்படுதுங்கிறத வந்து நம்ம நாளைக்கு தொடர்ந்து பார்ப்போம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே இந்த மனது எப்படி புதிராக செயல்படுது, புத்தர் அந்த புதிரை எப்படி விடுவிச்சாருங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ இது வந்து புத்தருக்கு உள்ள விஷயம் இல்லை, அது இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். அது மனசுங்கிறது ஒரு பெரிய புதிர். எத்தனை பேரும் அந்த புதிரை விடுவிக்கிறதுக்காக என்னெல்லாமோ முயற்சி பண்ணாங்க. எத்தனையோ விதமான மனோதத்துவ நிபுணர்கள் கூட முயற்சி பண்ணாங்க. ஆனால் நிறைய நிபுணர்கள் என்ன ஆனாங்கன்னு சொன்னால் அவங்களே தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டாங்க. அவங்க மனதுக்கே அவங்களே பலியாயிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு புதிராக உள்ள விஷயம் வந்து உண்மையிலேயே புதிரானது தானா, கஷ்டமானது தானா? உண்மையிலே நாம் என்னன்னு சொல்லி சொன்னால் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் அதை விட எளிமையானது ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம வந்து இந்த ஆகாயத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆகாயம் வந்து பிரம்மாண்டமானதா சாதாரணமானதான்னு சொல்லி யாராவது கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த ஆகாயங்கிறது பிரம்மாண்டமானதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவோம். ஏன்னா வந்து இந்த அண்ட சராசரங்களுமே இந்த ஆகாயத்தில் தான் மிதந்துக்கிட்டு இருக்குது. அது மிதந்துக்கிட்டு இருக்கிற மட்டும் இல்லாமல் அது எங்கேயோ போயிட்டுருக்கு. அது எங்கே போய் சேரனே நமக்கு தெரியாது. சரி, அப்படி ஆகாயம் அவ்வளோ பிரம்மாண்டமானதுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, அந்த ஆகாயத்தை அடையிறதுங்கிறது கஷ்டமானதா சுலபமானதா? அந்த ஆகாயத்தில் தான் நாமளே வசிக்கிறோம். அந்த ஆகாயங்கிறது சர்வசாதாரணமானது. அதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம மனசுங்கிறது ஒரு பிரம்மாண்டமாக நம்ம நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே அது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் சர்வசாதாரணமானது, அது அவ்வளோ சிக்கலான விஷயமே இல்லை. அப்போ நம்ம வந்து அந்த மனதுன்னா என்னன்னே புரிஞ்சுக்கிட்டது தான் அங்கே முக்கியம். இப்போ இதை நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கேட்டு அந்த மனதுன்னா என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கிறதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா பிரச்சனையுடைய ஆணி வேறே மனசு தான். இப்போ நாம் வந்து தெருவில் போகிறோம், யாராவது ஒருத்தர் ஏசிடுறாரு, அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாரு, நமக்கு மனசில் வலி ஏற்படுது. அப்போ வந்து உண்மையிலேயே பிரச்சனை எங்கே இருக்குது? அவர் வலி ஏற்படுத்துகிறதுனால தான் பிரச்சனை. அவர் ஏசுறது வந்து நமக்கு மனசில் வலியே ஏற்படலைன்னு வச்சுக்கிடுங்க, அப்போ அது பிரச்சனையே கிடையாது. அப்போ உண்மையான பிரச்சனை வந்து மனசில் தான் இருக்குது, வெளியே பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு பைத்தியக்காரன் அதே மாதிரி ஏசுகிறவன் வந்து ஒரு பைத்தியக்காரன்னு வச்சுக்கிடுங்க. போகிறவங்க வரவங்களெல்லாம் ஏசுகிறான். நமக்கு வந்து அது வலி ஏற்படுத்துமான்னா சரி ஏதோ பைத்தியக்காரன் ஏசிட்டான்னு சொல்லி ஈஸியாக எடுத்துக்கிடுறோம். அப்போ அது வந்து வலியை ஏற்படுத்தும் போது தான் பிரச்சனை, வலியை ஏற்படுத்தலைன்னா பிரச்சனை இல்லை. அப்போ உண்மையான பிரச்சனை எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் மனோரீதியான பிரச்சனை தான். இப்போ நம்ம வந்து உதாரணமாக நம்ம எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். நம்மளுடைய பொருட்களை எவனோ அபகரிச்சுட்டு போயிடுறாங்க, அல்லது நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டோம், நமக்கு மனவேதனை ஏற்படுது.
அப்போ நம்ம மனவேதனையே இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால், வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும், நமக்கு தோல்வியே வரக்கூடாதுன்னுட்டு இருந்துன்னு சொன்னால் அது சாத்தியமே கிடையாது. அப்போ உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், மனோரீதியாக நம்முடைய பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ண தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்போ எல்லா பிரச்சனையும் அடியோடு சால்வ் ஆயிடுது. ஏன்னா உண்மையான பிரச்சனையுடைய மையங்கிறது மனசில் தான் இருக்குது. அப்போ அந்த மனது தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேராக இருக்குது. அந்த ஆணிவேரை தூக்கி தூர போட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் வெளி பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. அப்போ அந்த மையமான ஆணிவேர் வந்து எப்படி சால்வ் அடைஞ்சதுங்கிறத இதை தான் நம்ம புத்தருடைய வாழ்க்கையில் பார்த்தோம். புத்தர் வந்து என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்து கடைசியில் சும்மா இருந்தார், ஒன்றுமே செய்ய முடியாது, தோற்று போய் உட்காந்துருந்தார். அந்த தோற்று போய் உட்காந்துருக்கும்போது அந்த சால்வேஷன் தானாக கிடச்சிது. அப்போ என்னங்கிறதுன்னு சொல்லி சொன்னால், அப்போ அவருக்கு விசித்திரம், அவருக்கே விசித்திரமாக தான் இருந்தது. ஏன்னா அது புதுசாக முதல் முதல்ல அவர் தான் கண்டுபிடிச்சார். இப்படி தோற்று போகும் பொழுது நமக்கு இந்த நிலையில் ஒரு சால்வேஷன் கிடைக்குதேன்னு சொல்லி அது ஆச்சரியப்பட்டார். இப்போ நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம உழைச்சி தான் முன்னேறணுங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை. இப்போ நம்ம வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம தோற்று போய் நம்ம வெற்றி பெறணும்னா முடியாது. அப்போ வந்து வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும், எத்தனையோ முயற்சிகள் பண்ணணும். ஆனால் மனசளவில் வந்து நம்ம அங்கே தோக்கிறதுக்குள்ள ஒரு இடமும் இருக்குது. அப்போ எங்கே தோக்கணும் எங்கே வெற்றி பெறணுங்கிறதுல ஒரு நிர்ணயம் கிடச்சிதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ மனோரீதியான தீர்வு நமக்கு நல்ல முறையில் கிடச்சிருது. இப்போ மனோரீதியான தீர்வு நல்ல முறையில் கிடச்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் புறச்செயல்கள்லையும் ரொம்ப தெளிவான செயலில் நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா மனசு நிம்மதியாக இருந்துன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற செயல் எல்லாமே தெளிவாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், நல்ல முறையில் இருக்கும், ஒரு சரியான தீர்வு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த நமக்கு வந்து இப்போ எல்லா விதமான தத்துவங்களும் எங்கே சந்திக்குதுன்னு சொல்லி சொன்னால் இந்த மனசளவில் நம்ம சும்மா இருக்கணுங்கிறது தான் அதில் உள்ள தீர்வு. இப்போ இதை வந்து இதுதான் இதில் உள்ள முக்கியமான முடிச்சு. இதை நம்ம இன்னும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நாம் தொடர்ந்து பார்ப்போம். அது வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம மனம்ங்கிற புதிரை பற்றி, அதை எப்படி அவிழ்க்கிறது, அதை எப்படி பலனடைகிறதுங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு முறை ஒரு அன்பர் கேள்வி கேட்டார், எனக்கு வந்து சுலபமாக கோபம் வந்துடுது, அதை அடக்கிறது, அதை வெற்றி கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது என்ன பண்ணலாம், எப்படி அதை வெற்றி கொள்ளலான்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். ஐயா, உங்களுக்கு கோபத்தை அடக்கிறது கஷ்டமாக இருக்குது, கோபப்படுறது சுலபமாக இருக்குது, நீங்கள் கோபத்தை அடக்கவே வேண்டாம், கோபப்படுறது சுலபமான விஷயம்னு நீங்களே சொன்னீங்க. நீங்கள் கொஞ்சம் அந்த கோபத்தோட காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கோபத்தோடு கொஞ்சம் இருந்து காட்ட முடியுமான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். சும்மா விளையாட்டாக கேட்டோம். அப்போ தான் உண்மையிலேயே இந்த கோபம்னா என்ன, நம்முடைய மன உணர்ச்சிகள்னால் என்னங்கிறது அவர் புரிஞ்சுக்கிட்டார். உண்மையிலேயே எந்த உணர்ச்சிகளையுமே நம்ம கையாளவே முடியாது. அது கோபமாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், அது நம்ம கைக்குள்ளே இல்லை. அது நாம் என்னதோ அது நம்ம கைக்குள்ளே இருக்கிறதாகவும் நாம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலான்னு நினச்சிக்கிட்டு நாம் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். உண்மையிலே எல்லா விதமான உணர்ச்சிகளும், அது எந்த உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, நல்ல உணர்ச்சியாக இருந்தாலும் மோசமான உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஆயுள் வந்து அரை வினாடி தான். அது தானாக வந்து தானாகவே மறைஞ்சிருது. நாம் என்னன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத பொறுப்பை நம்ம கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நாம் அதை அடக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொல்லி நம்ம தேவையில்லாத போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ இதெல்லாம் என்ன ஆயிடுதுன்னு சொல்லி சொன்னால், யாரோ சில ஞானிகள் வந்து எவ்வளவோ போராடி முடியாத நிலையில் ஒன்றுமே முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கும்போது தானாக நிகழ்ந்துருது. ஆனால் தீர்வுங்கிறது ஒன்று தான். அது ஞானியாக இருந்தாலும் சரி, ஒரு சராசரி மனிதராக இருந்தாலும் சரி தான். இப்போ அந்த காலத்தில் வந்து சரணாகதி தத்துவம், சும்மா இருன்னுட்டு என்னெல்லாமோ தத்துவங்கள் சொல்கிறாங்க. அதனுடைய விளைவு என்னன்னு சொல்லி சொன்னால் அங்கே அவங்க சும்மா இருந்துடுறாங்க, எந்த போராட்டமும் இல்லாமல் போயிடுறாங்க. அந்த நிலையில் தீர்வு தானாக கிடச்சிருது. அப்போ இந்த தானாக தீர்வு கிடைக்கிறதுனா என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் பிரச்சனைங்கிறது தானாகவே போயிடுது. அங்கே உண்மையிலே நம்ம செய்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நாம் தேவையில்லாமல் நம்ம செய்கிறதுக்கு ஏதோ இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிறதுனால தான் பிரச்சனையே இருக்குது. அப்போ நம்ம அகத்தளவில் வரக்கூடிய உணர்ச்சிகள் எவ்வளோ மோசமான உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே ஒன்றுமே செய்யாமல் விட்டுட்டோன்னா தானாகவே சால்வ் ஆயிரும், தானாகவே சீராயிரும். ஆனால் நம்ம வெளியே அதே நேரத்தில் அப்படி விடுவோம். வெளியே நமக்கு எத்தனையோ செயல்கள் இருக்குது. வெளியே உள்ள செயல்கள் வேறு, உள்ளே உள்ள செயல்கள் வேறு. வெளியே உள்ள செயல்களை நம்ம முயற்சி பண்ணி தான் செய்யணும். ஆனால் அகத்தளவில் வரக்கூடிய உணர்ச்சிகளை பொறுத்தளவில் நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கிறது தான் கரெக்ட். நம்ம எதையாவது செஞ்சோன்னு சொல்லி சொன்னால் அதுதான் எல்லா பிரச்சனையும் கொண்டு வருது. அப்போ இதை வந்து நாம் நல்ல முறையில் புரிஞ்சுக்கிட்டால் போதும். நம்முடைய அகத்தளவில் நம்ம என்ன செய்யணும், புறத்தளவில் நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் வாழ்க்கையில் நமக்கு வந்து அகமும் சரியாயிரும், புறமும் சரியாயிரும். ஏன்னா நமக்கு அகமும் சரியாக இருக்கணும். அகத்தில் இருக்க எல்லா உணர்ச்சிகளும் மோசமான உணர்ச்சிகளும் வரணும்னு அர்த்தம் இல்லை. மோசமான உணர்ச்சிகள் வந்துன்னா அது போயிடணும். நல்ல உணர்ச்சிகளை நம்ம பயன்படுத்திக்கிடணும். அப்போ அதை வந்து தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கிடலாம். நல்ல உணர்ச்சிகள் வந்துன்னா பயன்படுத்திக்கலாம். மோசமான உணர்ச்சிகளை வந்தான்னு சொன்னால் அடக்க வேண்டிய அவசியம் இல்லை, பயன்படுத்தாமல் விட்டுட்டா போதும், அதுவே தானாகவே போயிடும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்முடைய புற வாழ்க்கையுமே சிறப்பாக. ஏன்னா நம்ம வந்து மனத்தில் அகத்தில் நம்ம சீரமைச்சு அகத்தில் உள்ள வாழ்க்கையில் வந்து நம்ம நல்ல முறையில் இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னால், நம்ம உணர்ச்சிகள்லாம் சரியான ஒரு பாதைக்கு போயிட்டுன்னு சொல்லி சொன்னால், அப்போ நம்முடைய மனசே வந்து நம்முடைய புற வாழ்க்கைகளுக்கு உதவிகரமாக மாறிடுது. எப்படி நம்ம மனசு வந்து எதிரியாக இருந்துகிட்டு இருக்கோ அதுவே நம்முடைய நண்பனாக மாறி போயிடுது. அப்போ நம்ம எந்த வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம புறத்தில் எந்த செயலை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த செயல்கள் எல்லாமே எத்தனை விதமான முன்னேற்றத்துக்கு வந்துடுது, ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுது. அப்போ நம்ம தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அகத்தை பொறுத்த அளவில் நம்ம செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறது கண்டுபிடிக்கிறது தான் நம்முடைய மனதினுடைய எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி. இப்போ அந்த முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அதை நம்ம வந்து பல கோணத்துலேயும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், நமக்கு அதில் வந்து ஏன்னா எல்லா பிரச்சனைகளும் வந்து எத்தனையோ கோணங்களோடு இருக்கும். நம்ம எல்லா கோணத்துலேயும் நம்ம அதை அணுக தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால், அதை நம்ம சரியான முறையில் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சி அது வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் இது வந்து ஒரு ஞானிகளுக்குள்ள விஷயம் உள்ளது, ஒரு சராசரி மனிதர்களுக்கே உள்ளது. அதனால் இது எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டது மூலமாக ஒரு சரியான தீர்வுக்கு எல்லாருமே வர முடியும். இப்போ இதே இது வந்து நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தோன்னு சொல்லி சொன்னால் மனதினுடைய எல்லா பரிமாணங்களும் தெரிஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் யாருக்கிட்டையும் போய் எந்த விஞ்ஞானிகள்கிட்டையுமே எந்த மனோதத்துவ நிபுணர்கிட்டையுமே போய் நிற்க வேண்டியதில்லை. நீ உங்களுடைய அறிவே உங்களுக்கு போதும். உங்கள் காலிலே நீங்கள் நிற்கலாம். நீங்கள் மனசை வெற்றி கொண்ட நிலையில் புற செயல்களும் உங்களுக்கு எல்லாமே அடிபணிய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எல்லா செயல்களையும் நல்ல முறையில் செய்யலாம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய மனசு எப்படி செயல்படுது, அது எப்படி புதிராக இருக்குது, அதை எப்படி விடுவிக்கிறது, அது எப்படி உபயோகப்படுத்திக்கிடுறது, அது எப்படி நண்பனாக்கிக்கிடுறது, அது எப்படி நமக்கு விரோதியாக இருக்குது, எப்படி நண்பனாக்கிக்கிடுறதுங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு முறை ஒரு அன்பர் அவர் நடத்துகிற பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போனார். சின்ன பிள்ளைகள், 5ஆம் கிளாஸ் பிள்ளைகள் தான். 3லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ள பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சொல்லுங்க ன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அப்போ அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும், ஏதாவது கதைகளை தான் சொல்ல முடியும். கொஞ்சம் ஒரு உபதேச கதைகளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஏதாவது கேள்வி கேளுங்கன்னு சொல்லி சொன்னோம். அப்போ அந்த ஒரு பையன், 5ஆம் கிளாஸ் பையன் கேட்குறான், எங்கள் அப்பா அம்மா அடிக்கடி சண்டை போடுறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்கான். அப்போ அவன்கிட்ட கேட்டேன், சரியப்பா உங்கள் அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, கஷ்டமாக இருக்குது, நீ என்னைக்காவது யார்ட்டையாவது சண்டை போட்டிருக்கியா? ஆமாம், நானும் சண்டை போட்டிருக்கேன். நீ எப்போ சண்டை போட்டிருக்கா?
சொல்லி கேட்டேன். அப்போ அவன் என்ன சொன்னான்னு சொல்லி சொன்னால், ஏதாவது பையங்க என்னை ஏசிட்டாங்கன்னு சொன்னால் எனக்கு கோபம் வந்துடும், கோபம் வந்தோன்னா நானும் சண்டை போட்டிருக்கேன். அப்போ அவன்கிட்ட கேட்டேன், கோபம் நீ சண்டை ஏசின உடனே உனக்கு கோபம் வந்துடுது, அந்த கோபத்தை வந்து அவன் ஏசிட்டான் நான் கோபப்படணும்னு சொல்லி நீனாக கோபப்பட்டியா, அந்த கோபம் உன்னை அறியாமலே வந்துட்டான்? ஆமாம், கோபம் என்னை அறியாமலே வந்துட்டு, சண்டை அவன் ஏசின உடனே எனக்கு என்னை அறியாமலே கோபம் வந்துட்டு. சரி, கோபம் வந்து உன்னை அறியாமலே வந்துட்டு, கோபம் வந்ததுக்கப்புறம் நீ அவனோட சண்டை போடுறா. இப்போ சண்டை போட்டதும் உன்னை அறியாமலே சண்டை போட்டியா, சண்டை போடணும்னு சொல்லி நீ தெரிஞ்சு போட்டியா?